So hi guys, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா எஸ், அது yercaud.
yercaud வந்திருக்கோம்.
நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு ரூட் பார்த்தீங்கன்னா குப்பனூர் பைபாஸ்லேயே நம்ம போக போகிறோம். ஸோ இப்போ நம்ம குப்பனூர்லேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா yercaud போகிறோம்.
ஆமாம்
ஸோ இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ண செம்மையாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம போகலாம். அண்ட் உங்களுக்கு அந்த வியூ பாயிண்ட் காட்டுறேன்.
ஜஸ்ட்டுப்பா
ஓகே கைஸ், போகலாமா?
போகலாம்.
ஸோ எங்களுக்கு ஃப்ரண்ட் வியூ பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ வாங்க அப்படியே நம்ம கிளம்ப ஆரம்பிக்கலாம்.
கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க.
அண்ட் கைஸ், இந்த வீடியோ மோஸ்ட்லி எதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முழுக்க முழுக்க இங்கே yercaud அடிவாரத்துலேருந்து நம்ம மேலே டாப் சைடு லேக்குக்கு போகிற வரைக்கும் இருக்கிற வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கவர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம டோலுக்கு வந்துட்டோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் மாதிரியே இங்கேயும் வந்து டோல் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அண்ட் நாங்கள் போன டைம்லாம் யாரும் இல்லை. ஸோ அதனால் நாங்கள் பாட்டுக்கு நேராக வந்துட்டோம். அண்ட் இது நீங்கள் பார்க்குற வழக்கமான yercaud root கிடையாது. ஏன்னா வழக்கமாக yercaudல நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா எல்லாமே yercaudோட ஃப்ரண்ட் சைடு ரூட்டு. அந்த ரூட் பார்த்தீங்கன்னா நார்மல் ஹில்ஸ் ரோடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வியூ பாயிண்ட் அங்கேயும் நல்லா இருக்கும். அண்ட் கைஸ், இங்கே பேக் சைடும் பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெண்டு தான் வளைஞ்சிருப்போம். அதுக்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் வியூ பாயிண்ட்டை. அப்படியே பாருங்க, மீதியெல்லாம் அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ கைஸ், அங்கே பாருங்க வியூ வேற லெவலில் இருக்குது. ம்
எப்படி எதில் வரீங்க?
ஏன்னா பின்னாடி இன்னொருத்தர் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிரேக்.
இருங்க வரேன் சொல்லுறேன்.
நான் இன்னொரு வண்டி வந்து கைஸ் தானே. அண்ட் அதே போல் கைஸ், நீங்கள் ஃப்ரண்ட் சைடு போனீங்க அப்படின்னா நிறைய மங்கீஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். பேக் சைடு வரும்போது மங்கீஸ் அந்த அளவுக்கு இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் நிறைய பேர் நிறைய ஸ்நாக்ஸு தீனி அதெல்லாம் போடுறதுனால மங்கி வந்து அந்த ரோட்லேயே நிறைய வெயிட் பண்ணுங்க. அதனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மங்கீஸ்லாம் அதிகமாக இருக்காதுன்னு நம்ம மேலே டாப்பில் போகும்போது தான் கொஞ்சம் கொஞ்சம் மங்கீஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்டுலாம் பயங்கரமாக இருந்துச்சு. போக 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 பெண்டு ஸ்லோப்ஸ் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. ஸோ கைஸ், இந்த ரூட் பார்த்தீங்கன்னா நல்லா அமைதியாக இருக்கும். ஒரு ஆள் இல்லாத ரோட்டில் நீங்கள் அமைதியாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சோலோவாக போகிறீங்க அப்படின்னா, ஏன்னா ஆப்போசிட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வண்டி வராது, ஒரு சில வெஹிக்கிள்ஸ் தான் வரும். ஸோ அதனால் சூப்பரான ஒரு ரைடு இருக்கும் இந்த ரூட்டில் போகும்போது. பட் ஃப்ரண்ட் சைடு போனீங்க அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள்ஸ் நிறைய வரும். ஏன்னா அது வந்து மெயின் ரூட். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அது salem மெயின்லேருந்து கனெக்ட் ஆகுது. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா salem அவுட்டர்லேருந்து கனெக்ட் ஆகுது. அதனால அந்த ரூட்டில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வெஹிக்கிள்ஸ் வரும். அண்ட் அதே போல் அது ஒரு ஷார்ட் ரூட்டும் கூட. அதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா salem மெயின்லேருந்து yercaud லேக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு twenty eight to twenty nine kilometres அவ்வளோதான் வரும். ஆனால் இப்போ நம்ம போகிற இந்த குப்பனூர் பைபாஸ் வழியாக போகிற இந்த ரூட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் கிட்ட வரும். அவ்வளோ long route. So front side ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏர்பின் பெண்ட்ஸ் வரும். இதில் ஏர்பின் பெண்ட்ஸ் அந்த அளவுக்கு இருக்காது, ஒரு ரெண்டு மூணோ தான் இருக்கும். பட் மற்ற எல்லா பெண்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏர்பின் பெண்டு மாதிரியே தான் இருக்கும். ஒரு த்ரில்லான ரைடாகவும் இருக்கும். அண்ட் அதே போல் ரொம்ப ஆம்பியன்ஸாக அமைதியான ஒரு ரூட்டை பிடிச்சிட்டு நல்லா நிம்மதி ஜாலியாக போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூட்னா கண்டிப்பாக அது இந்த ரூட் தான் நான் சொல்லுவேன். ஸோ கைஸ், ரைனி சீசனில் வந்தோம்னா இப்போ இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய பாறை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தண்ணி வரும். ஸோ நாங்கள் அங்கே வெயிட் பண்ணல, ஏன்னா ரோடு சின்னதாக இருக்குது அப்படிங்கிறனால வெஹிக்கிள்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா டிராஃபிக் ஏறும்னு சொல்லிட்டு நாங்கள் யாரும் வெயிட் பண்ணல. ஆனால் அந்த இடத்துல தண்ணி வந்துச்சுன்னா அழகாக இருக்கும், ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு செம்மையாக இருக்கும். அண்ட் நம்ம லக் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பைசன் கூட பார்க்கலாம். ஸோ நாங்கள் சின்ன வயசில் நாங்கள் போகிறப்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பைசன் பார்த்தோம். அதுக்கப்புறம் நான் ஏகப்பட்ட தடவை வந்துட்டேன், ஆனால் இன்னும் ஒரு தடவை கூட நான் பார்த்ததே இல்லை.
மண் ஏறதுக்கே பார்த்தீங்கன்னா செம்ம இதாகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஏர்பன் பெண்டுன்னு நினைக்கிறேன். எஸ், ஏர்பன் பெண்டு தான்.
ஸோ கைஸ், இந்த ரூட்டுக்கு நீங்கள் எப்படி வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் salem மெயின்லேருந்து டேரெக்டாக குப்பனூருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் மேப் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல எத்தனை ஏர்பன் பெண்டு இருக்குன்னு எனக்கும் தெரியாது. போயிட்டு இருக்கிறோம்.
ஸோ அங்கே இருந்துட்டு நீங்கள் yercaud ரூட் போட்டிங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா yercaud back side route தான் காட்டும். ஸோ அதுவுலேயே நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். நடுவில் ஒரு சில இடத்துல நின்று நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்திருப்போம், அதுவுமே வரும் பாருங்கள். அண்ட் அதே போல் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் மோட்டோ விளாகிங் செட்டப்பில் நான் பண்ணல, நான் அந்த வியூ பாயிண்ட் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் கோப்ரோ வந்து ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணி நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டுருக்கேன். அதனால வின் நாய்ஸ் அதிகமாக வருது அப்படிங்கிற மாதிரி எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ இது ரியலாக நீங்கள் போனீங்க அப்படின்னா எப்படி இருக்குமோ அப்படின்னு காட்டுறதுக்காக தான் நான் இந்த இந்த வீடியோ. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு முனிப்பன் கோயில் இருக்குது. ஸோ இதுதான் அது. நாங்கள் இந்த கோயிலுக்குமே ரெண்டு மூணு தடவை மேலே வந்திருக்கோம்.
வாவ், அப்படியே பாருங்க கிளைமேட் செம்மையா மாறுது, சும்மா சில்லுன்னு இருக்குது. ஹெல்மெட்டை திறந்து விட்டோம்னா கண்ணை மூஞ்சிக்கிட்டு அப்படியே சில்லுன்னு காத்து வருது கைஸ். வெயிலே உரைக்கல சுத்தமா குளிரா. எல்லாம் ஒரு டிஷர்ட் போட்டு மேலே ஒரு லைனிங் போட்டு அதுக்கு மேலே ஒரு ஜாக்கெட் வேற போட்டிருக்கிறான், அதுக்கே குளிர் தான் அவளுக்கு. ஓ, ஏற்காட்டுலலாம் ஓடுவாங்க வேணாங்க, இங்க இருந்துட்டா கூட போதும். ம், முன்னாடிதான் yercaud நேரா தானே போட்டுக்குது. ஓ ஓ ஓ ஓ
ஏய், சறுக்கு.
போடு காய்ஸ், இந்த இடம் பாருங்க, லொக்கேஷன் வேற மாதிரி இருக்குது, செம்மையா இருக்கும் போட்டோ ஷூட்டுக்கு.
ஆ?
வேற மாதிரி வேற மாதிரி செம்ம ஸ்லோப்பு கைஸ்.
ஆ, பயமா இருக்குடா.
அதுதான்
ஸோ கைஸ், இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா ஹில்ஸில் மேலே ஏறுற மாதிரி இருந்துச்சு. அண்ட் இப்போ கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா சடனாக வந்து கீழே ரொம்ப இறக்கமாக கீழே போகிற மாதிரி இருக்குது. நாங்கள் செகண்ட் கியரில் போட்டு வெறும் கிளச்சை தான் ரிலீஸ் பண்ணோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பிரேக்கையும் ஃபுல்லாக அழுத்தினா கூட வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பே ஆகலை. சாதாரணமாக வண்டி ஃபார்ட்டி தேர்ட்டியில் போகுது. பின்னாடி ஒய்ஃபில் பயந்துட்டா இன்னும் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள் ஸ்ட்ரெயிட் ரோடு.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் வா.
நான் வெறும் தேர்ட் கியரில் தான் போயிட்டுருக்கேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் அழகாக ஃபிஃப்டி சிக்ஸ்டியில் ஈஸியாக போகுது. அந்த அளவுக்கு கீழே இறக்கமாக அப்படியே போயிட்டே இருக்குது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ரோட்டில்.
டைசன்லாம் கூட இது பண்ணிக்கிறாங்க.
அண்ட் கைஸ், இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மிட் பாயிண்ட் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டடான பாயிண்ட்டு.
ஃபோனு கேமராவில் பேசிட்டு
ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வியூவோட இங்கே நீங்கள் பார்க்குற வியூ பார்த்தீங்கன்னா டோட்டலாக சூப்பராக இருக்கும். இங்கே ஃபோட்டோஸ்க்கு, வீடியோஸ்க்கு அண்ட் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் இந்த இடத்துல வந்தாங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் மூவ் ஆன் ஆவாங்க.
வேற மாதிரி. ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேஸ். ரோடு செம்மையாக இருக்கும். குழந்தைங்களாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களாம் எல்லாம் கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்புறம் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் சாப்பிட்டு ஸோ இங்கே நின்று ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருப்போம்.
வேற நம்ம இங்கே இருந்துட்டு இங்கே.
ஸோ அதெல்லாம் அப்படியே காட்டுறேன் பாருங்கள்.
ஆமாண்ணா,
ஆமாங்கண்ணா, ஆமாம் வழுக்குது, இறங்கு.
வழுக்குதுங்கிற எனக்கு. ஏன் அப்போ வரானம்மா?
ஓகே கைஸ், வாங்க கிளம்பலாம்.
நெக்ஸ்ட் நாங்கள் மூவ் ஆன் ஆகிட்டோம். அண்ட் இதுவுமே வீக் டேஸுங்கிறனால பார்த்தீங்கன்னா க்ரௌடுமே கம்மியாக தான் இருக்கும். பேக் சைடில் வீக்கெண்ட்லேயும் இந்த அளவுக்கு க்ரௌடு இருக்காது. வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா இன்னுமே க்ரௌட் கம்மியாக இருக்கும். அண்ட் கிளைமேட் செம்மையாக இருக்குது. மழை வர மாதிரி இருக்குது, ஆனால் மழை எதுவும் இல்லை. ஸோ மேலே போனதுக்கப்புறம் எதாவது மழை வருமானுங்கிறது தெரியல, அங்கே போனால் தான் தெரியும்.
அவ்வளோதான், இந்த ஒரு ரோடு தான், அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட் ரோடு தான்.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மே மாதம் இந்த ஃப்ளவர் ஷோலாம் போடும்போது ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வெஹிக்கல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் சைடு ரோட்டில் தான் திருப்பி விட்ருவாங்க இறங்குற வெஹிக்கல்ஸ்லாம். ஸோ ஏறுற வெஹிக்கல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு. ஸோ ஃபேமிலியாக வரீங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் இந்த ரூட் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா குழந்தைங்களாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா இப்போ டூ வீலர்லாம் வரீங்க அப்படின்னா குழந்தைங்களாம் ரொம்ப டயர்டாயிருவாங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சைடே எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட போகிறீங்க இல்லை கப்புள்ஸாக மட்டும் போகிறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் இந்த ரோடு வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
ஸோ கைஸ் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய லேனு, ரொம்ப தூரம் போகுது.
ஸோ இந்த ரூட்டில் நாங்கள் ஏறுற டைமிங் பார்த்தீங்கன்னா கீழே அடிவாரத்துலேருந்து yercaud பேக் சைடு ரூட்டில் அடிவாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டே கால் இருக்கும். ரெண்டே காலுக்கு நாங்கள் கீழே ஃபுட் ஹில்ஸில் நாங்கள் ஏற ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட நாங்கள் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நடுவில் ரொம்ப கொஞ்ச நேரம் நின்று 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 போகிறதுக்கு ஃபோர் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் ஹில்ஸ் டாப்புக்கு நாங்கள் போகிறதுக்கு, டாப்னா அந்த லேக் சென்டர் பாயிண்ட்டுக்கு நாங்கள் போகிறதுக்கு ஃபோர் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு.
ஏ டைசன், ஏ பார்க்குறான் டமால் டுமால். கைஸ் அங்கே பாருங்க, காட்டில் ஏதோ புகை வந்துட்டு இருக்குது.
பாருங்க, வண்டி வரதே தெரியல முன்னாடி.
அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னே அங்கே பார்த்தீங்கன்னா மலையில் எங்கேயோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபயர் போல் புகை நிறைய வந்துக்கிட்டு இருந்துச்சு அந்த இடத்துல.
இருக்கு வியூ பாயிண்ட்டு.
அண்ட் இவ்வளோ நேரம் ரோடெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக அதாவது ரெண்டு லேன் இருக்கிற மாதிரி ரோடு இருந்துச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் சிங்கிள் லேன் ரோடு தான். அதாவது ஒரு கார் இல்லை ஒரு பஸ் அது மட்டும்தான் போக முடியும். அப்படி வந்துச்சுன்னா கொஞ்சம் ஓரங்கட்டி வெளியில் நிறுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு சின்ன ரோடு. இப்போ ஒரு two to two point five kilometres வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரொம்ப குறுகலான ரோடாக தான் இருக்கும்.
காய்ஸ், கிளைமேட் பயங்கரமா இருக்கு. சிலு சிலுன்னு இருக்குது, குளிருது. நான் ரெண்டு ஜாக்கெட் போட்டுருக்கிறேன், அதனால எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல. பல்லு டட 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 டண்டர டண்டர டடர டண்டர டண்டருக்குன்னு ஆடுது. காய்ஸ், ஏதோ ஃபங்க்ஷன் நினைக்கிறேன், ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குது.
ஸோ இப்போ நம்ம ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹில்ஸ் ஏறிட்டோம். ஆனால் ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பக்கோடா பாயிண்ட்டுக்கு கொஞ்சம் பக்கத்துலேருந்து அந்த ஸ்கை பார்க் வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே லேக்குக்கு போய் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்புறம் லேக்லேருந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரடியூர் வியூ பாயிண்ட்டு போகிற வழியில் நாங்கள் காட்டேஜ் எடுத்திருக்கோம். ஸோ அந்த காட்டேஜில் தான் போய் நாங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும்.
டைசனா?
நெக்ஸ்ட் வீடியோலாம் காட்டேஜில் போய்ட்டு அந்த காட்டேஜ்லாம் எப்படி இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியாலாம் ஏதாவது சுற்றி பார்க்குற மாதிரி இடம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரி கைஸ், இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா yercaud இந்த பேக் சைடு ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா அடிவாரத்துலேருந்து லேக்குக்கு வர வரைக்கும் இந்த ரூட்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு காட்டுறது மட்டும் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும், இல்லை ப்ராப்பர் செட்டப்போட மோட்டோ விளாகிங் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் நெக்ஸ்ட் நம்ம அதையும் ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா எப்பயும் போல் நம்ம ட்ராவல் லாக்ஸோட முடிச்சிடலாம். ஸோ என்ன அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.